நீ தான் சொல்றீங்களப்பா, மடியில கனமில்ல வழியில பயம் இல்லைன்னு. ஏன் பயப்படுற? யாரு? தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தான் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி சொல்லிட்டு இருக்காரு. அந்த இந்தியா கூட்டணியில் அங்கம் வைத்தவர்கள்லாம் அப்படியே ஒவ்வொருத்தரா வெளியே போயிட்டாங்க. ஏன்னா பல மாநிலத்தில் நடந்துட்டு இருக்குல்ல, பல மாநிலத்தில் இருக்கிறவங்களா எங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியும். அப்படி தமிழகத்திலும் விரைவாக
பதிலுக்கு பயந்து வெளில போகாதீங்கன்னு சொன்னாங்களே, நீங்க வெளில வர்றப்ப பதிலுக்கு பயந்து போகாதீங்க, பதில கேட்டு போங்கன்னு சொன்னாங்களா?
சார்,
அதே
என்ன பதில் கிழிச்சு விட்டாரு இவரு? சொல்லுங்க பார்க்கலாம். ஏங்க என்ன வெக்கக்கேடா இருக்குது? நீங்க ஒரு கேள்வியும் கேக்குறீங்க, நான் சொல்றதை கேளுங்க.
சிவகங்கை நடந்த.
இவ்வளவு நடந்திருக்குல்ல, இதெல்லாம் என்ன சொல்றாரு? தனிப்பட்ட முறையில, தனிப்பட்ட முறைன்னு சொல்றாரு. இதை வருஷம் முறை தாங்க சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்கறதுக்கு நான் அமர்ந்துட்டு இருக்கணுமா? இதை தடுத்து நிறுத்துறதுக்கு என்ன பதில் சொல்லு, அதை கேட்கலாம். அதை விட்டுட்டு எப்பொழுது பார்த்தாலும் நாங்கள் குற்றவாளிகளை கைது செய்கிறோம். இது எல்லா ஆட்சியிலும் செய்யறாங்க. இதுக்கு என்ன போய் நீங்க முதலமைச்சர் இருக்க வேண்டியது? இது எப்படி தடுக்கப்படுவது அதுதான் முக்கியம். அந்த கேள்விக்கு ஏதாவது பதில் சொல்றாரா? இல்லையே. நாங்க பயந்துட்டுலாம் வரலைங்க. எங்களை பேச அனுமதிக்காத காரணத்தினால் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை எடுத்து சொன்னா இந்த அரசாங்கம் காலி ஆயிரும், இந்த அரசாங்கம் இருக்காது, காணாமல் போய்விடும். அதனாலதான் பயந்துகிட்டு எங்களுடைய பேச்சை கேட்க முடியல, எங்களுடைய பேசுவதற்கு அனுமதி கொடுக்கல. அதனாலதான் நாங்க வெளியே வந்தோம் ஒழிய இந்த அரசாங்கத்தை கண்டு பயப்படுகின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல என்பதை பலமுறை நாங்க நிரூபித்து காட்டியிருக்கிறோம். அதாவது நிதிநிலை ஒப்பிட்டு பேசினா பொருத்தம். அதிமுக ஆட்சியில் இவ்வளவு திட்டங்கள் நிறைவேற்றிருக்கிறீங்க, நாங்க இவ்வளவு திட்டம் உங்களோட அதிகமாக இருக்கணும் பரவாயில்ல. அதிமுக ஆட்சியில் 50 கொலை, எங்க ஆட்சியில் 45 கொலை. ஏங்க இது ஒரு ஆட்சியா? மனசாட்சி வேண்டாம். ஒரு முதலமைச்சர் என்று சொல்லுகின்ற பொழுது உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்க மாட்டேங்கிறார் முதலமைச்சர். எப்படி நாட்டு மக்கள் இந்த அரசை நம்பி இருப்பார்கள்? இந்த காவல்துறையை நம்பி எப்படி மக்கள் வெளியிலே நடமாட முடியும்? சிந்திச்சு பாருங்க. இது என்ற ஒப்பிட்டு பார்க்கின்ற நிலையா? இல்லைங்க. மக்களுடைய உயிரோட விளையாடக்கூடாது. எல்லா உயிர்களும் காக்கப்பட வேண்டிய உயிர்கள். அதுதான் ஒரு அரசாங்கம். அதுக்கு தான் முதலமைச்சர் இருக்கிறாங்க. அதை விட்டுட்டு ஒப்பிட்டு பேசுவது முறையல்ல. குற்றம் நிகழாமல் பார்த்துக் கொள்வதுதான் அரசுடைய கடமை. எது பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் நடைபெற்றுகின்ற குற்றங்களை நாங்கள் சுட்டிக்காட்டி தொடர்ந்து தமிழகத்தில் எப்படி தங்க நிலவரம், எப்படி வெள்ளி நிலவரம், அப்படி கொலை நிலவரம் எப்படி இருக்கின்றது தொலைக்காட்சி தெரிந்திருக்கின்ற அவலநிலை இனி இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதைத்தான் நான் சுட்டிக்காட்டுறேன்.
நாளை மறுதினம் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக ஒரு அண்டை மாநில முதலமைச்சர் எல்லாம் கூட்டுறாங்க சார். அதிமுகவை எப்படி பாக்குது?
எங்க அதிமுக தாங்க நாங்கள் பேசிக்கிட்டோம். ஏற்கனவே இவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்திலேயே நாங்கள் கருத்து சொல்லிட்டோம்ல. இங்க கூட்டி பேசுறதோட நாடாளுமன்றத்தில் பேசு. அங்க எங்க நாடாளுமன்றத்தில் உங்களோட இருந்து இந்தியா கூட்டியில் இருக்கீங்களா? எங்க குரல் கொடுக்கலையே? குரல் கொடுத்தாங்களா? இல்லையே.
இந்தியா கூட்டணி ஒரு அமைப்பை ஏற்படுத்தினாங்களா? அந்த இந்தியா கூட்டணியில பல்வேறு மாநிலத்திற்கின்ற பல்வேறு கட்சிகள் ஒன்றாக இணைந்துதான் இந்தியா கூட்டணியுடைய அமைப்பை ஏற்படுத்தினாங்க. அந்த இந்தியா கூட்டணியில் கூட்டணியில் உள்ளடங்கி இருக்கின்ற கட்சிகள் நாடாளுமன்றத்தில் இவர்களுக்காக குரல் கொடுத்தாங்களா? இங்க பேச என்ன பிரயோஜனம்? பேச வேண்டிய இடம் நாடாளுமன்றம். அங்க இங்க வந்து கலந்து கொண்டிருக்கிற பிரதிநிதிகள்லாம் நாடாளுமன்றத்தில் கருத்துக்களை சொல்ல வேண்டும், நாடாளுமன்றத்தில் அழுத்தத்தை கொடுக்க வேணும். இங்க வெறும் ஷோ காட்டி பிரயோஜனம் கிடையாதுங்க. இதெல்லாம் விளம்பரம், விளம்பர மாடல் அரசாங்கம். விளம்பரத்தில் தான் வண்டி ஓடிட்டு இருக்குது. ஏன் இங்க வர காங்கிரஸ், இங்க வந்து காங்கிரஸ் கட்சி கலந்துக்கிறாங்களா? காங்கிரஸ் கட்சிங்கிறது 7 கட்சியே இருக்குது, ஒரே காங்கிரஸ் தானே. ஏன் இந்த காங்கிரஸ் தலைவர் வந்து உரிய பதில் கொடுக்க மாட்டேங்கிறாரு? திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஒரு காங்கிரஸ் தானே ஆதரிக்கிறாரு. ஒரு மாநிலத்துக்கு ஒரு காங்கிரஸ் இருக்குதா? இல்ல இல்ல. அப்போ இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் திரு கார்கே அவர்கள் ஏதாவது பேசினாரா? இன்னும் கொடுக்கலையா? அவர் குரல் கொடுக்கட்டும், கொடுக்க மாட்டாங்க. சும்மா இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு ஒரு நாடகத்தை அரங்கேற்றி தாங்கள் எதை எதிர்ப்பதை போலவும் தாங்கள் தான் முன்னிருந்து இந்த நாடாளுமன்ற தொகுதி சீரமைப்பை ஒரு சரி செய்தது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்காரு. அதுவும் எப்படின்னா, இவ்வளவு கொலை நடந்துகிட்டு இருக்குது, ஊழல் நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு அமலாக்கத்துறை மிகப்பெரிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதெல்லாம் எதிர்த்து அரசாங்கத்துக்கு போறாங்க. நீ தான் சொல்றீங்களப்பா, மடியில கணமில்ல வழியில பயம் இல்லைன்னு. ஏன் பயப்படுற? என் மீது வழக்கு போட்டீங்களா? நான் முதலமைச்சர் இருக்கும்போது வழக்கு போட்டீங்களா? இதே முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது பேசுனீங்களா? இந்த எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலைத்துறையில இவ்வளவு ஊழல் செய்தாருன்னு சொன்னீங்களா? நீதிமன்றத்துக்கு போனல, நிரபராதிகள் வெளியே வந்தல. அது மாதிரி வழக்கு பதிவு செஞ்சா நீ போய் நீதிமன்றத்தை நாடு, நிரபராதி வெளியே வா. உன்னோட அதிகாரத்தை பயன்படுத்திக்கிட்டு எங்களை கேட்டு தான் உள்ள வரணும், எங்களை கேட்டு தான் கொடுக்கணும் அப்படின்னா இதுல ஏதாவது தவறு நடந்திருக்குது என்பது தெல்ல தெளிவா தெரியுது. ஆகவே அமலாக்கத்துறை முழு விசாரணை நடைபெற்று வெளியில் வருகின்ற பொழுது யார் யார் உள்ள இருப்பா, யார் யார் வெளியே இருப்பான்னு தெரியல. அப்ப பார்க்கலாம்.
சார், அரசியல் ஆதாயத்துக்காக தான் இந்த விசாரணை நடக்குது.
சபாநாயகர் வந்து பேச விடலனாலும் முதல்வர் வந்து பேச விட்டாருன்னு சொல்றாரு அவரு. ஆனா நீங்க வந்து இங்க சொல்லிட்டு இருக்கீங்க செய்தியாளர் சந்திப்புல நீங்க வந்து பல்வேறு குற்றச்சாட்டுக்கு இதையே அவங்களுக்கு பதில் சொல்லும் போது நீங்க இதை சொன்னதை அங்கேயே நேரடியாக சொல்லலாமே. இந்த குற்றங்கள் திருநெல்வேலி கொலையாகட்டும், அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை எல்லாமே நம்ம அங்கேயே சொல்லியிருக்கலாம்ல.
அதுதாங்க நீங்க ஏங்க ஒரே நிமிஷம், நீங்க சொன்ன இந்த கருத்தை தான் நாங்க பதிவு வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம். பதிவு வைக்க விட மாட்டேங்கிறாங்களே, நடைபெற்ற சம்பவங்களே பதிவு வைக்க விட மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு எதை முந்தைய சம்பவத்தை எங்க கொண்டாட முடியும்? ஆக இந்த ஆட்சி பொறுப்பேற்றிலிருந்து நீ சொன்னீங்களா, ஆம்ஸ்ட்ராங் ஒரு கட்சியினுடைய தலைவர், அவரே படுகொலை செய்யப்படுறாங்க. அதுபோல காங்கிரஸ் மாவட்ட தலைவர் திருநெல்வேலியில கண்டுபிடிக்க முடியல. இப்படி இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பாத்தீங்கன்னா கொலைப்பட்டியல் நீண்டு கொண்டே இருக்குது. இன்றைக்கு அரசியல் கட்சி தலைவருக்கும் பாதுகாப்பு இல்ல, இன்றைக்கு சிறுமி முதல் மூதாட்டி வரைக்கும் பாதிப்பு இல்ல, பாதுகாப்பு இல்ல, ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு.
இது எல்லாமே வந்து இந்த டீலிமிட்டேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சட்டம் ஒழுங்கு சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் இருக்கனால அது திசை திருப்பக்கூடிய முயற்சி.
ஆமா, 100% திசை திருப்பும் முயற்சி தான். இன்னைக்கு நாளைக்கு நடைபெற்ற கூட்டம் என்ன? இந்த கூட்டத்தை இங்க கூட்ட வேண்டாம், அந்த கட்சியுடைய தலைவர்களை அழைத்து டெல்லியில பேசி, நீங்க நாடாளுமன்றத்தில் இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற கட்சி தலைவர்கள் எல்லாம் அங்க இருக்கின்ற நாடாளுமன்ற அங்க ஒரு அழுத்தம் கொடுத்தா அதுக்கு தீர்வு காண முடியும். அங்க ஒற்றுமை கிடையாதுங்க. இந்தியா கூட்டணி இவரு தான் சொல்லிட்டு இருக்காரு. யாரு? தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தான் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி சொல்லிட்டு இருக்காரு. அந்த இந்தியா கூட்டணியில் அங்கம் வைத்தவர்கள் எல்லாம் அப்படியே ஒவ்வொருத்தரா வெளியே போயிட்டாங்க.
இந்த டாஸ்மாக் முறைகேடு விவகாரத்துல அரசியல் ஆதாயத்திற்காக தான் மத்திய அரசு அமலாக்கத்துறை மூலமா இது போன்ற ஒரு நடவடிக்கை எடுத்திருக்குன்னு சொல்லி சட்டப்பேரவையிலேயே அமைச்சர் ஒரு கருத்தை பதிவு பண்ணார்.
எப்படிங்க? ஏங்க ஏன் இவ்வளவு பதட்டப்படுற? அதாவது நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன், மாநில அரசாங்கம் இன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறைன்னு ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்க. நெடுஞ்சாலைத்துறையில ஒப்பந்தம் விடுவது அதிகாரி தான், அமைச்சர்களுக்கு சம்மந்தமே இல்லை. அப்படி இருக்கும்போது எங்க மீது வழக்கு பதிவு பண்ணி நீங்க நீதிமன்றம் வரைக்கும் நாங்கள் போனோம் இல்லையா? உங்க மீது சந்தேகப்பட்டு அந்த அமலாக்கத்துறை ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது, எஃப்ஐஆர்ல போடப்பட்டிருக்குதா, எல்லாம் வந்து பத்திரிகை செய்தி தான். அந்த செய்தி அடிப்படையில் அமலாக்கத்துறை இன்றைக்கு டாஸ்மாக பல்வேறு அலுவலகத்தில் தலைமை அலுவலகம் முதல் பல்வேறு அலுவலகத்தில் சோதனை மேற்கொண்டாங்க. அதன் அடிப்படையில் பல மதுபான ஆலைகளில் போய் சோதனை நடத்துறாங்க. அங்கெல்லாம் நிறைய ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாக பத்திரிகையில செய்தி வந்திருக்குது. அதுக்கு ஏன் நீங்க அவ்வளவு பதட்டப்படுறீங்க? நீங்க தான் தப்பே செய்யலையே. தப்பு செய்யாதவங்க ஏன் இவ்வளவு பதட்டப்படுறீங்க? இவ்வளவு ஏன் பேட்டி கீட்டி கொடுத்துக்கிட்டு இன்றைக்கு குயமையன் கத்துறீங்க? வழக்கு பதிவு செய்யணும். அப்படியே வழக்கு பதிவு செஞ்சா தப்பு இருந்தா தானே பதிவு செய்ய முடியும். தப்பு இல்லைன்னா எப்படி பதிவு செய்ய முடியும்? அப்படி பதிவு செஞ்சா நீதிமன்றத்துக்கு போங்க, நிரபராதினி வெளியில் வாங்க. எங்களுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா? உங்களுடைய எவ்வளவு பேர் எங்களுடைய ஆட்சி, எங்களுடைய முன்னாள் அமைச்சர் மீது எவ்வளவு வழக்கு தொடர்ந்துருக்கிறீங்க? இதுல எந்த அடிப்படையில் தொடர்ந்தீங்க? வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சிறுமைப்படுத்துவதற்காக ஒரு பொய்யான வழக்கை பதிவு செஞ்சிருக்கிறீங்க. ஆனா இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமை இல்லை. ஒரு மத்திய ஒரு நிறுவனம் அமலாக்கத்துறை ஆதாரம் இல்லாமல் பதிவு செய்ய மாட்டாங்க. ஏன்னா அப்படி ஆதாரம் இல்லாமல் பதிவு செஞ்சா அவருக்கு பிரச்சனை வந்துடும். ஆகவே அந்த முழு விசாரணைகள் வெளியில் வந்த பிறகுதான் இவருடைய நிலை என்னன்னு தெரியும். ஏன்னா பல மாநிலத்தில் நடந்துட்டு இருக்குல்ல, பல மாநிலத்தில் இருக்கிறவங்களா எங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியும். அப்படி தமிழகத்திலும் விரைவாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா முழு விவரம் தெரியல, அதனால வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தினால பதறிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் லட்சம் பதறம் இல்ல. ஏங்க உங்க தொலைக்காட்சியிலேயே நிறைய காட்டுனீங்க, உங்க தொலைக்காட்சியிலேயே வந்தது.
பார் எடுத்திருக்கிறாங்க, பார் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இல்லீகலா விக்குதுன்னு நீங்களே காட்டுறீங்க. இதை வச்சு தாங்க அவெல்லாம் வராங்க. இதை வச்சு தானே அமலாக்கத்துறை போய் உள்ள அந்த ஆதாரத்தெல்லாம் திரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி உங்களுடைய தொலைக்காட்சியில் வந்த அந்த செய்தி, பத்திரிகை வந்த செய்தியெல்லாம் பொய்யா? அமைச்சர் சொல்றது மட்டும் நெசமா? இது நாட்டு மக்களுக்கே தெரியுங்க. 10 ரூபா நபர்னா யாருன்னு தெரியும். ஒரு பாருங்க, நேற்றைய தினம் முந்தைய தினம் இந்த வலைதளத்தில் வருது, ஒருத்தர் போய் கடையில பாட்டில் கேட்கிறார். 10 ரூபா கொடுத்துட்டு போய்யா, ஏன் அரசாங்கமே கொடுக்க வேண்டாம், எங்க அரசாங்கம் கொடுக்க வேண்டாம், அவர் பேரை சொல்லி, சில அதிகாரி பேரை சொல்லி, அவங்க சொல்லித்தான் நான் கேட்கிறேன், நீ எங்க வேணா போய் சொல்லுங்கிறார். வந்ததா இல்லையா வலைதளத்துல? மறைக்காத சொல்லுங்க. தொலைக்காட்சி நண்பர்கள் இல்லைன்னா மக்கள் உங்களை நம்ப மாட்டாங்க. உங்களுடைய தொலைக்காட்சி வர செய்தியை நம்ப மாட்டாங்க. வலைதளங்கள் வந்த செய்தியை நான் வச்சு சொல்றேன். அப்படி பகிரங்கமா வந்த பிறகு அமலாக்கத்துறை விட்டு வைக்குமா? அரசுக்கு வருகின்ற வருவாய் எங்க போகுதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை கண்டுபிடிக்கிற வேலையில தான் ஈடுபட்டு இருக்காங்க. அதை முழுமையாக கண்டுபிடித்த பிறகு யாரெல்லாம் எங்கெங்க இருப்பார்கள் என்று எதிர்காலத்தில் தெரியும். நன்றி, வணக்கம்.